வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி என் தங்கச்சி குலதெய்வத்துக்கு பொங்கல் வைப்பதற்காக நான் என் தங்கச்சி எல்லாரும் கிளம்பிட்டோம். கரெக்டாக பத்தே காலுக்கு கிளம்பி பத்தரைக்கெல்லாம் குலதெய்வ கோயிலுக்கு வந்தாச்சு. பத்தே கால் டு பதினொன்னே கால் நல்ல நேரம்ன்றதால கல் மூட்டி பொங்கல் வைக்க ஆரம்பித்தாச்சு. பொங்கல் வைக்கும் பானையில் பாலும் தண்ணீரும் கொதிக்க வச்சு அரிசியை கழுவிட்டு குழைவாக வேக வச்சு தேவையான வெல்லம், ஏலக்காய் பவுடர், நெய் சேர்த்து கிளறி விட்டு முந்திரி திராட்சை வறுத்து கொட்டிட்டா பொங்கல் தயாராகிடுச்சு. பக்கத்துலேயே என் தங்கச்சி அரிசி மாவில் நெய், வெல்லம், ஏலக்காய் பவுடர் சேர்த்து மாவிளக்கு ரெடி பண்ணி அதுக்கு குங்குமம் வைத்து திரி நெய்லாம் போட்டு ரெடியாக வச்சுருந்தா பூஜையும் சிறப்பாக ஆரம்பிக்க போகுது. மூணு பொங்கல் வச்சோம். அதில் பூசாரி வாழை இலையில் எல்லா பாத்திரத்திலும் உள்ள பொங்கலை கொஞ்சம் கொஞ்சமாக வச்சு பூஜைக்கு ரெடி பண்ணிட்டாங்க. நாங்கள் குடும்பமாக எல்லோரும் நின்று பூஜையை வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருந்தோம். என்னுடைய தங்கச்சியின் குலதெய்வங்கள் பொறையாத்தம்மன், பச்சை வாழியம்மன் இவங்க தான். அம்மனுக்கு மஞ்சள், குங்குமம், மலர் வைத்து மனசார வேண்டிக்கிட்டு பூஜையை சிறப்பாக முடிச்சுட்டு நாங்கள் கரெக்டான டைமுக்கு கிளம்பிட்டோம் வீட்டுக்கு. வருஷ வருஷம் குலதெய்வ பூஜை செய்து நம்ம அம்மனுடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கணும். நம்ம இரண்டு விஷயத்தை மறக்கக்கூடாது. ஒன்று பித்ருக்கள், நம் முன்னோர்கள், இன்னொன்று குலதெய்வம். இரண்டும் தான் நம்மை காக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நாளைக்கு இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.